இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறது தமிழ் சினிமாவில் ஒரு அசாதாரணமான நடிகர் பற்றின கதை. காமெடி நடிகரா அறிமுகமாகி மக்கள் சிரிப்புக்கு காரணமாக இருந்து இன்று மக்கள் மனசுக்குள்ள இடம் பிடிச்ச ஹீரோ நம்ம சூரி. இப்போ ஏன் சூரி யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கார்? ஒரு ட்ரோல் காமெண்ட், ஒரு சிம்பிள் ரிப்ளை, ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவம். இந்த 20 நிமிட வீடியோ முழுக்க சூரி ட்ரெண்டிங் நியூஸ் கூட்டல், அவர் வாழ்க்கை பயணம் கூட்டல், ஏன் மக்கள் அவரை ரியல் ஹீரோன்னு சொல்றாங்க எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம். சமீப நாட்கள்ல சூரி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் சோஷியல் மீடியால செம வைரலா போச்சு. ஒரு ரசிகர் சூரி ஒரு சாதாரண கிராமத்துல தீபாவளி கொண்டாடுன வீடியோக்கு ட்ரோல் காமெண்ட் போட்டாரு. பொதுவா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க? இக்னோர் பண்ணிடுவாங்க அல்லது ஆங்க்ரி ரிப்ளை கொடுப்பாங்க. ஆனா சூரி அவர் செய்தது வேற லெவல். அந்த ட்ரோல் காமெண்ட்க்கு சூரி கொடுத்த பதில், இந்த சாலைகள் தான் எனக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது. கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு பெருமை காட்ட தேவையில்லை. இந்த ஒரு ரிப்ளை தான் இன்னைக்கு அவரை ட்ரெண்டிங் ஹீரோ ஆக்கிச்சு. இந்த வார்த்தைகள் பணம், புகழ் இருந்தாலும் தன்னை மறக்காத மனிதனின் அடையாளம். இதுக்கப்புறம் சோஷியல் மீடியா முழுக்க சப்போர்ட் ஃப்ளட் ஆயிடுச்சு. இதுதான் ரியல் ஹீரோ, ஆக்டர் மட்டும் இல்ல, மனிதனா பெரியவர். Respect bro Soori. ஒரு நடிகருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் முக்கியம். ஆனா அதைவிட பெரியது மக்கள் மனசுல கிடைக்கும் மரியாதை. அந்த மரியாதை சூரிக்கு இப்போ கிடைச்சிருக்கு. சூரி வாழ்க்கை ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லை. சின்ன வேலைகள், கஷ்டங்கள், அவமானங்கள், பல வருட ஸ்ட்ரகிள். சினிமால நிறைய ரிஜெக்ஷன், காமெடி ரோல் கிடைக்காத காலம், இவன் செட் ஆக மாட்டான் நு பல பேர் சொன்ன வார்த்தைகள். ஆனா அவர் விடலை. பரோட்டா சூரி நு லேபிள் போட்டாங்க. ஆனா சூரி அந்த லேபிள் குள்ள சிக்கல. விடுதலை, மாமன் மாதிரி படங்கள் அவர் நடிகனாக வளர்ந்திருப்பதை நிரூபிச்சது. காமெடி இல்லாமலே கண்ணீர் வர வைக்கும் நடிப்பு. இதுதான் சூரி 2.0. இப்போ இயக்குனர்கள் பார்வையில் சூரி வலது நோக்கி காட்டும் விரல் ரிலையபிள் ஆக்டர், வலது நோக்கி காட்டும் விரல் எமோஷனல் டெப்த், வலது நோக்கி காட்டும் விரல் ரியலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். அதனால தான் hero roles, strong supporting roles அவர் கைக்கு வருது. இண்டஸ்ட்ரி ல கூட அவன் மாறிட்டான்னு சொல்றாங்க. சூரியின் எதிர்காலம் பிரைட் ஆ இருக்கு. கமர்ஷியல் ஹீரோ இல்லையென்றாலும் கான்டென்ட் ஹீரோ ஆக நிச்சயமா நிலைப்பார். தமிழ் சினிமாக்கு ஒரு நிஜமான மாற்றம் அவர் மூலம் வரும். இந்த சூரி ஸ்டோரி ஒரு நடிகர் கதை மட்டும் இல்ல. வலது நோக்கி காட்டும் விரல் உழைப்பு, வலது நோக்கி காட்டும் விரல் பொறுமை, வலது நோக்கி காட்டும் விரல் பணிவு.
இது இருந்தா லேட் சக்சஸ் வந்தாலும் அது லாஸ்டிங் சக்சஸ் ஆகும். சூரி ஸ்கிரீன் ல ஹீரோ இல்லை, ஆனா லைஃப் ல ரியல் ஹீரோ. சூரி பிறந்தது ஒரு சாதாரண எளிய குடும்பம். சினிமா கனவு இருந்தாலும் வாழ்க்கை அவ்வளவு சுலபமா இல்ல. சின்ன வேலைகள், நாளாந்த ஊதியம், கஷ்டமான நாட்கள். பல நேரம் இந்த கனவு நிஜமாவா னு அவர் தன்னிடமே கேட்டிருக்கார். சினிமாவுல முதல் வாய்ப்பு கிடைக்கவே பல வருடங்கள் ஆனது. எத்தனையோ ஆடிஷன், எத்தனையோ ரிஜெக்ஷன். சிலர் சொன்னாங்க, இந்த முகம் சினிமா கு செட் ஆகாது, இவன் காமெடி தான் பண்ண முடியும். ஆனா சூரி அந்த வார்த்தைகளை தனக்கு சக்தியா மாற்றினார். ஒரு காமெடி காட்சி, ஒரு பரோட்டா, அந்த ஒரு சீன் தான் சூரியை பரோட்டா சூரி ஆக மாற்றியது. அந்த பெயர் அவருக்கு புகழ் கொடுத்தது உண்மை. ஆனா அதே நேரம் ஒரு லேபிள் ஐயும் கொடுத்தது. இவன் காமெடி நடிகர்தான் அப்படின்னு இண்டஸ்ட்ரி முடிவு பண்ணிச்சு. பரோட்டா சூரி என்ற பெயர் சிரிப்புக்கு காரணமானாலும் அதுக்குள்ள ஒரு வலி இருந்தது. அதே மாதிரி ரோல், அதே மாதிரி டயலாக், அதே மாதிரி சீன். ஒரு நடிகரா வளரணும்னு நினைச்சவருக்கு அது ஒரு சங்கிலி மாதிரி. ஆனா சூரி அதை உடைக்க காத்திருந்தார். அந்த மாற்றம் ஒரே நாள்ல வரல. சின்ன சின்ன ரோல்ஸ், நிஜமான கதாபாத்திரங்கள், எமோஷன் இருக்கும் சீன்ஸ். விடுதாலாய் ஒரு டேர்னிங் பாயிண்ட். அந்த படத்துல சூரி காமெடி இல்லாம மக்களை அழ வைத்தார். மாமன் போன்ற படங்கள் சூரியை ஒரு சீரியஸ் பர்ஃபார்மர் ஆ காட்டிச்சு. இப்போ அவர் காமெடி நடிகர் இல்ல, ஒரு நடிகர். ஹீரோ ரோல் கிடைக்க காரணம் மார்க்கெட் இல்ல, டேலண்ட். புகழ் வந்தாலும் பணிவு போகவில்லை. சக்சஸ் வந்தாலும் கிரவுண்ட் ரியாலிட்டி மறக்கவில்லை. அதனால தான் சூரி ஸ்கிரீன் ஹீரோ இல்ல, லைஃப் ஹீரோ. பரோட்டா சூரி நு சிரிச்ச உலகம் இன்னைக்கு ரெஸ்பெக்ட் சூரி நு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஒரு காலத்தில் பின்னணியில் நின்று சிரிப்புக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்ட ஒரு நடிகர் இன்று அதே சினிமா உலகில் மரியாதைக்குரிய நடிகராக மாறியிருக்கிறார் என்றால் அவர்தான் சூரி. இந்த வீடியோல வலது நோக்கி காட்டும் விரல் சூரி எப்படி சினிமா ஃபீல்ட்க்கு வந்தார்? வலது நோக்கி காட்டும் விரல் எத்தனை கஷ்டங்கள்? வலது நோக்கி காட்டும் விரல் பரோட்டா சூரி என்ற பெயர் எப்படி வந்தது? வலது நோக்கி காட்டும் விரல் எப்படி சீரியஸ் ஆக்டர் ஆ மாறினார்? சூரியின் ஆரம்ப வாழ்க்கை எளிமையானது. சினிமா ல நடிக்கணும் என்ற கனவு இருந்தாலும் அது அவ்வளவு சீக்கிரமா நனவாகவில்லை. சின்ன வேலைகள், குறைந்த வருமானம், நாளாந்த வாழ்க்கை போராட்டம். பல நேரங்களில் சினிமா கனவு விட்டு விடலாமா நு கூட நினைத்த தருணங்கள் இருந்தது. சினிமா ஃபீல்ட்க்கு நுழையவே பல வருடங்கள் எடுத்தது. ஆடிஷன்க்கு போனால் நிராகரிப்பு, வாய்ப்பு கேட்டால் அமைதி. பலர் சொன்னது, இந்த முகம் ஹீரோ கு செட் ஆகாது, சைட் ரோல் கு தான்.
ஆனா சூரி ஒவ்வொரு நோ வையும் ஒரு படிக்கட்டாக மாற்றினார். ஒரு காமெடி ரோல், ஒரு மெமரபிள் சீன். அதுக்கப்புறம் சூரி இல்லாத படம் கம்ப்ளீட் இல்லைன்னு சொல்லும் நிலை வந்தது. அந்த ஃபேமஸ் சீன் க்கு பிறகு பரோட்டா சூரி என்ற பெயர் உருவானது. அந்த பெயர் புகழையும் கொடுத்தது, அதே நேரத்தில் ஒரு லேபிள் ஐயும் கொடுத்தது. காமெடி ஆக்டர்னு ஒரே மாதிரி ரோல்ஸ், அதே எக்ஸ்பிரஷன்ஸ், அதே டயலாக்ஸ். ஒரு நடிகரா வளரணும்னு நினைச்சவருக்கு அது ஒரு தடையாக இருந்தது. ஆனா சூரி கத்திக்கொண்டே காத்திருந்தார். சினிமா ஃபீல்ட் இல் அவர் வாழ்க்கையை மாற்றிய படம் விடுதாலை. காமெடி இல்ல, லவுட் டயலாக் இல்ல, ஒரு ரியலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். இந்த படம் தான் இண்டஸ்ட்ரிக்கு சொன்னது, சூரி ஒரு ஆக்டர். மாமன் மற்ற சீரியஸ் ரோல்ஸ். டைரக்டர்ஸ் பார்வை மாறிச்சு. இந்த ஆள் எமோஷனல் சீன்ஸ் க்கும் பர்ஃபெக்ட்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சினிமா ஃபீல்ட்ல ரெஸ்பெக்ட் கிடைக்க ஆரம்பிச்சது. ஒரு ட்ரோல் காமெண்ட், ஒரு காம் ரிப்ளை. இந்த சாலைகள் தான் எனக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது. இந்த வார்த்தைகள் சினிமா ஃபீல்ட் மட்டுமல்ல, மக்கள் மனசுலையும் சூரியை உயர்த்திச்சு.